அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் அவரது இல்லத்தில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது அதிமுக மூத்த தலைவர்கள், எம்பிக்கள் உடன் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபைக்கு தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களத்தில் எந்த கட்சிகள் யாருடன் கூட்டணி என்பது பற்றிய கணிப்புகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. இந்நிலையில் ஆளும் கட்சியான திமுக தற்போது உள்ள கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் கூட்டணி குறித்த கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இந்நிலையில் இரவு எட்டு மணி அளவில் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசியுள்ளார். டெல்லியில் முக்கியமானவர்கள் யாரையும் சந்திக்க வரவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறிய நிலையில் அமித்ஷாவை அவர் சந்தித்துள்ளார். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நிலையில் அமித்ஷாவுடனான சந்திப்பு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.